இன்னைக்கு எல்லா இடத்துல பாக்குறோம் சனாதனம் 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 சனாதனம். சனாதனம்னா என்ன? ஒரு விளக்கமா கேட்டா யாருக்கும் அந்த சனாதனத்தை பத்தி ஒரு புரிதல் இல்லாதக்கிறான். எங்க கேட்டாலும் சனாதனம். சனாதனம்னா ஆர் எஸ் எஸ் மோடியா அமித்ஷாவா இதான் சனாதனமா? கிடையாது. சனாதனன்றது ஒரு மாற்றத்தை விரும்பாதவன், மாற்ற முடியாது. இதுதான் சனாதனத்துடைய பிரின்சிபல் கோட்பாடு. அப்ப என்ன மாற்றத்தை விரும்பாதவங்க என்ன மாற்ற முடியாது அப்படின்னும் போது சனாதனத்துடைய கோட்பாடு என்னன்னும் போது, இன்னைக்கு சங்கராச்சாரியர் இருக்கிறார். இந்த சங்கராச்சாரியர் போயிட்டு ஒரு ரெட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு செட்டியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு பல்ஜி நாயுடு போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு முதலியார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? வீர வன்னியர் சத்திரியர் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? ஒரு தேவமார் போய் சங்கராச்சாரியர் ஆக முடியுமா? நாடார்மார் போய் சங்கராச்சாரியர் முடியும்னா முடிய முடியாது. ஏன்னா மாற்றத்தை விரும்பாதவன், மாற்ற முடியாது. அது சங்கராச்சாரியர் யாரால ஆக முடியும்னா பிராமணர்களால தான் சங்கராச்சாரியர் ஆக முடியும். ஒரு ஐயாயிரம் சுடுகாடு இருக்குது, ஐயாயிரம் கோயில் குளங்க இருக்கு. ஒரு அர்ச்சகர் வந்து வெட்டியான் ஆக முடியும்னா முடிய முடியாது. ஒரு அர்ச்சகர் வந்து வெட்டியான் ஆக முடியும்னா முடிய முடியாது. அதுதான் சனாதனத்துடைய கோட்பாடு. அந்த சனாதன கோட்பாடு இன்னைக்கு அரசியலே அப்படி இருக்குது. பிஜேபியோட ஒரு தாயா இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ், அந்த ஆர் எஸ் எஸ்ல போய் ஆக முடியுமா? ஒரு பிசி எம்பிசி ஒரு எஸ்சி எஸ்டி போயிட்டு ஆர் எஸ் எஸ் தலைவர் ஆக முடியுமா? முடிய முடியாது. நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம், நாற்பத்தி ஒன்பதுல இருந்து இன்னைய வரைக்கும் பாக்குறோம். ஐம்பத்தி ஒன்பது, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்பது, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இன்னைக்கு எழுபத்தி மூணு வருஷம் ஆகுது திராவிட முன்னேற்ற கட்சியில இன்னி வரைக்கும் ஒரு ஒடுக்கப்பட்டவன் தலைவராகவோ பொதுச் செயலாளரோ இன்னி வரைக்கும் அந்த கட்சியில இருக்க முடியல. இந்த திராவிட மாடல திராவிட முன்னேற்ற கழகத்துல சனாதனம் இருக்குது. இன்னைக்கு நல்லா சிறப்பா பேசக்கூடியவர், அறிவு சார்ந்த அரசியல் பேசக்கூடியவர், எந்த சப்ஜெக்ட் கேட்டாலும் சரி, எந்த நிகழ்வு கேட்டாலும் எதை கேட்டாலும் சொல்லுவார் அவர். ஆங்கிலத்துல இல்ல, தமிழ்ல எல்லாத்துலயும் சொல்லுவார். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கூட பெஸ்ட் ஸ்பீக்கர் அவர் ராஜா. அவ்வளவு அறிவு இருக்கிற ராஜா திமுக கட்சியில ஒரு பொதுச் செயலாளர் ஆக முடியுமானா முடிய முடியாது. அந்த கட்சிக்கு தலைவர் ஆக முடியும்னா முடிய முடியாது. கட்சியுடைய பொருளாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய கருணாநிதிக்கு அடுத்தது இன்னைக்கு அந்த கட்சிக்கு தலைவரா வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா stalin. stalin உக்கு அடுத்தது யார் வருவா? இதான் சனாதன கோட்பாடு. மாற்றத்தை விரும்பாத, மாற்ற முடியாது. அப்ப சனாதனன்றது திமுக கட்சியிலே இருக்குது. இன்னைக்கு சமூக நீதி பேசுற திராவிட கழகம், வீரமணி தலைவர், துணைத் தலைவர் பூங்குன்றம், அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் யாருன்னா திக திராவிட கழகத்துக்கு பொதுச் செயலாளர்னா அன்பு, அவருடைய மகன், வீரமணியுடைய மகன். அவர் ஜாதி ஒழிக்கணும்லாம் நிறைய மேடையில பேசுறார், சமூக நீதியில பேசுறார். ஒரு திராவிட கழகத்துல போய் அந்த திராவிட கழகத்துல ஒரு தலைவரா ஒடுக்கப்பட்டு ஆக முடியுமானா முடிய முடியாது. பொதுச் செயலாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. ஒரு பொருளாளர் ஆக முடியும்னா முடிய முடியாது. இதுதான் ஒரு சமூக நீதி பேசுற மண்ணுல சமூக நீதி இருக்கா அப்படின்னு பார்த்தா சமூக நீதி இல்ல. அப்ப சனாதனன்றது ஏதோ பிஜேபி ஆர் எஸ் எஸ் மட்டும் இல்ல, நம்ம கண்ணு எதிர்க்க பாக்குற எல்லாமே சனாதன கோட்பாடு, கொள்கை பின்பற்ற எல்லாமே சனாதனவாதிகளா தான் இருக்காங்க.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.